டாலருக்கு பதிலாக புதிய நாணயத்தை உருவாக்கி விடுவார்களோ என்ற அச்சத்தில் பிரிக்ஸ் நாடுகளுக்கு கடுமையான வரிகள் விதிக்கப்படும் என அமெரிக்க அதிபர் TRUMP எச்சரித்துள்ளார். உண்மையிலேயே டாலருக்கு மாற்றாக வேறு நாணயத்தை உருவாக்க முடியுமா? அப்படி உருவாக்கினால் எந்த வகை தாக்கம் ஏற்படும் என்பன குறித்து விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
பிரேசிலின் ரியோ டி ஜெனிரோவில் 17வது பிரிக்ஸ் உச்சி மாநாடு நடந்து முடிந்துள்ளது. ஆனால் அது இப்போது அதிகம் விவாதிக்கப்படுவதற்கு காரணம் அமெரிக்க அதிபர் டொனால்ட் TRUMP. உலகின் வேகமாக வளர்ந்து வரும் 10 பொருளாதார சக்திகளின் அமைப்பான பிரிக்ஸ் அமைப்பின் நிறுவன உறுப்பினர்களில் இந்தியாவும் ஒன்று. ரியோ டி ஜெனிரோவில் சமீபத்தில் நடைபெற்ற பிரிக்ஸ் உச்சி மாநாட்டிற்கு பிறகு வெளியிடப்பட்ட அறிவிப்பை தொடர்ந்து டொனால்ட் டிரம்பின் எதிர்வினை வந்தது. பிரிக்ஸ் அமைப்பின் நிறுவன உறுப்பினர் நாடுகளில் இந்தியாவும் உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த பொருளாதாரங்களில் ஒன்றான ரஷ்யா மற்றும் சீனாவும் அடங்கும். ரஷ்யாவும் சீனாவும் தங்கள் நாணயங்களில் பரஸ்பர வர்த்தகம் செய்து வருகின்றன. 2022ஆம் ஆண்டில் பிரிக்ஸ் நாடுகளுக்கு என ஒரு புதிய சர்வதேச ரிசர்வ் நாணயத்தை ரஷ்யா முன்மொழிந்தது. டாலருக்கு இணையான வங்கி முறையை பற்றி பிரிக்ஸ் எப்போதும் பேசி வருகிறது. இந்த காரணத்திற்காக TRUMP BRICS அமைப்பை அமெரிக்க விரோதியாக கருதுகிறது. பிரிக்ஸின் அமெரிக்க எதிர்ப்பு கொள்கைகளுடன் இணைந்து செயல்படும் நாடுகளுக்கு அவர் நேரடியாக எச்சரிக்கையும் விடுத்துள்ளார். இதுகுறித்து TRUMP தனது ட்ரூத் சோஷியல் சமூக ஊடக பக்கத்தில் வெளியிட்ட பதிவில், பிரிக்ஸ் நாடுகளின் அமெரிக்க எதிர்ப்பு கொள்கைகளுடன் தன்னை இணைத்துக் கொள்ளும் எந்த ஒரு நாடும் கூடுதலாக 10% வரியை எதிர்கொள்ள நேரிடும். இந்த கொள்கையில் எந்த விலக்கும் இருக்காது என்று திட்டவட்டமாக கூறியுள்ளார். இதுகுறித்து வர்த்தக ஆராய்ச்சியாளர்கள் கூறுகையில், அமெரிக்காவிற்கு எதிராக எல்லாவற்றிலும் ஒரு சதி இருப்பதாக TRUMP கருதுவதாகவும், அமெரிக்காவின் பொருளாதாரம் பலவீனம் அடைந்துள்ளது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை என்றும் கூறுகின்றனர். அனைத்து நாடுகளும் தனது காலணிகள் என்று நினைக்கும் TRUMP தனது கொள்கைகளை ஒருதலைபட்சமாக செயல்படுத்த விரும்புவதாகவும் கருத்து தெரிவிக்கின்றனர். டாலருக்கு பதிலாக வேறு ஏதேனும் நாணயத்தை ஏற்றுக்கொள்ளும் யோசனைதான் TRUMP எதிர்ப்பின் அடிப்படை என கூறப்படுகிறது. அமெரிக்கா 2012ஆம் ஆண்டில் ஸ்விஃப்ட் எனப்படும் பன்னாட்டு வங்கிகளுக்கு இடையிலான நிதி சார்ந்த தகவல் தொடர்புக்கான சங்கத்தில் இருந்து ஈரானையும் 2022இல் ரஷ்யாவையும் விலக்கியது. இதன் பொருள் இந்த நாடுகள் இனி அதிகாரப்பூர்வ டாலர் பரிவர்த்தனைகளை மேற்கொள்ள முடியாது என்பதுதான். உலகம் முழுவதும் டாலர் வர்த்தகம் நடைபெற்று வரும் நிலையில் அதனை ஆயுதமாக பயன்படுத்த தொடங்கியுள்ளார் TRUMP.
இப்படி இருக்கையில் பிரிக்ஸ் அமைப்பு தனி நாணயம் உருவாக்குவதிலும் பல்வேறு சிக்கல்கள் உள்ளன. காரணம், இந்த அமைப்பு சீனாவை மையமாக கொண்டது. அதனால் மீதமுள்ள நாடுகள் இந்த நாணயத்தில் ஆர்வம் காட்டுவது அரிது. மறுபுறம் புதிதாக உருவாக்கப்படும் நாணயம் டாலரை நேரடியாக எதிர்ப்பதால் உலகம் முழுமைக்கும் இருக்கும் பிற நாடுகள் அதனை ஏற்பது கடினம். மேலும் பிரிக்ஸ் அமைப்புகளுக்குள் இருக்கும் அனைத்து நாடுகளும் வேறு வேறு சித்தாந்தங்களை கொண்டுள்ளதால் ஆரம்பத்தில் இருந்தே இந்த அமைப்பு வலுவாக இல்லை என்பதே வல்லுநர்களின் கருத்தாக உள்ளது. இருப்பினும் பிரிக்ஸ் நாடுகள் டிரம்பின் அச்சுறுத்தல்களுக்கு பயப்படக்கூடாது என்று கூறும் ஆய்வாளர்கள், இன்று இதற்கு பயந்தால் நாளை TRUMP வேறு ஏதாவது ஒன்றை கூறி மிரட்டலாம் என்றும், வரி விதிப்பில் பிற நாடுகளுக்கு ஏற்படும் இழப்பு அமெரிக்காவுக்கும் ஏற்படும் என்றும், சமமான லாபம் மற்றும் நஷ்ட கொள்கையின் அடிப்படையில் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்பது பொருளாதார ஆய்வாளர்களின் கருத்தாக உள்ளது. மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சிக்காக சண்முகவேல் சித்தார்த்தன்.